பிக்பாஸ் புகழ் ஷிவானியா இது? முகத்தை என்ன பண்ணாங்க, ஆளே மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போது அவங்களுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோவை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலாக இன்ஸ்டா வந்ததுமே நிறைய பிரபலங்கள் பல ட்ரெண்ட் உருவாக்குனாங்க. அப்படி நாலு மணி ஆனால் புத்தம் புதிய ஃபோட்டோஷூட் புகைப்படங்களை வெளியிட்டு எப்போதுமே ரசிகர்களால் பேசப்பட்டுட்டு வர நாயகியாக வலம் வந்தவங்க தான் நடிகை ஷிவானி நாராயணன். சீரியல் நடிகையான இவங்க பிக்பாஸ் பக்கம் வந்து அந்த நிகழ்ச்சி மூலியமாகவும் பெரிய அளவில் பிரபலமானாங்க. பிக் பாஸுக்கு அப்புறமா படங்கள் கமிட் ஆகி நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அவ்வளவா அவங்கள ஆளையே பார்க்க முடியல. இந்த நிலையில ஃபோட்டோக்களுக்கு பெயர் போன ஷிவானி லேட்டஸ்டாக ஒரு புகைப்படம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்த்த ரசிகர்கள், நாம பார்த்து ரசித்த சிவானியா இது, முகத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆளே வேற ஒருத்தவங்க போல இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே ஷிவானியினுடைய இந்த ஃபோட்டோக்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ அவங்களுடைய முகத்தில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிருங்க.